இசையின்_அதிசயம், ஒரு கீதம், ஒரு அமைதி. போரால் சிதைந்த கிராமம். ஒரு காலத்தில் சிறப்புடன் வாழ்ந்த கிராமம் போரால் சிதைந்தது. புகை நிறைந்த வானம், இடிந்த வீடுகள், அச்சத்துடன் இருக்கும் மக்கள், இதுதான் அந்த கிராமத்தின் நிலை. குழந்தைகளின் சிரிப்பு இல்லாமல் மனம் தாங்க முடியாதது. விவசாய நிலங்கள் பூமருவமாக இருந்தன. ஒரு மாலையில் மலைகள் மேல் சூரியன் மறையும் போது ஒரு மர்ம நபர் கிராமத்தில் வந்தார். அசரசரியான ஆடைகள், ஒரு பழைய மரப்புல்லாங்குழல், இதுதான் அவரிடம் இருந்தவை. மக்கள் கவனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தனர். அவர் எந்த வார்த்தையும் பேசாமல் கிராமத்தின் நடுவில் அமர்ந்து புல்லாங்குழல் வாசிக்கத் தொடங்கினார். கீதம் மெதுவாக நம்பிக்கையின் சுவடு போல ஒலித்தது. அவ்வினை பல ஆண்டுகளாக அமைதியில்லாத கிராமத்தை அமைதியின் கடலாக மாற்றியது. பயத்தில் மறைந்திருந்த குழந்தைகள் வெளியே வந்து கேட்டன. நம்பிக்கையை இழந்த மூதாட்டிகள் கண்ணீர் சிந்தினர். பல நாட்களாக அவர் புல்லாங்குழலில் இசை ஏந்தினார். அது வெறும் இசை இல்லை, அது ஒரு ஜீவ ஔஷதமாக இருந்தது. இது மனங்களை குணப்படுத்தியது, மக்களை ஒன்றாக இணைத்தது. விவசாயிகள் தங்களின் நிலங்களுக்கு திரும்பினர், குழந்தைகள் விளையாடத் தொடங்கினர், சிரிப்பு மீண்டும் ஒலித்தது. ஒரு காலையில் அவர் வந்த அதேவிதமாக திடீரென அடைந்துவிட்டார். மக்கள் அவரை தேடியபோது கிராமத்தின் நடுவில் புல்லாங்குழலை மட்டும் கண்டனர். அவர்கள் உணர்ந்தனர், அவர் அவர்களுக்கு இசையை மட்டும் அல்ல, நம்பிக்கையையும் அழகிய எதிர்காலத்தையும் வழங்கியிருந்தார். ஒரு போரால் சிதைந்த கிராமம் ஒரு மர்ம இசைக்கலைஞரால் மாற்றப்பட்டது. அவரது இசை அன்பையும் அமைதியையும் மீண்டும் கொண்டு வந்தது. இந்த கதை நம் உள்ளங்களை தொடும் ஒரு புனைவாகும். Like செய்யவும், Comment செய்யவும், மேலும் Subscribe செய்யவும்.